கடந்த 24 மணி நேரத்தில் கடலூர் மாவட்டத்தில் சராசரியாக 94.26 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விவேக் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
அரபிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. அதன்படி பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்துல நேற்று முதலேயே தொடர் மழை பெய்து வருகின்றது. நேற்று காலை முதல் சாரல் மழையாக பெய்து வந்த மழையானது நேற்று இரவு முதலேயே கனமழையாக கடலூர் மாவட்டம் முழுவதுமே பெய்து வருகின்றது. இதன்படி பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்துல 2,356 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது கடலூர் மாவட்டம் முழுவதுமாக. இதில் அதிகபட்சமாக சிதம்பரத்துல 22 சென்டிமீட்டரும் அதே போல குறைந்தபட்சமாக தொழுதூர்ல 2.5 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கின்றது. இதன்படி கடலூர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில கடலூர் மாவட்டம் முழுவதுமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் அறிவிப்பு விடுத்தார். அதனைத் தொடர்ந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டு இன்று நடைபெறவிருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதே போல அண்ணாமலை பல்கலைக்கழகம் மற்றும் அது மட்டுமின்றி அதன் உறுப்பு கல்லூரிகள் அனைத்திற்குமே இன்று நடைபெறவிருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டு அதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று பதிவாளர் அறிவித்திருந்தார். தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் அதிக அளவில் மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில அதற்கான ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் தயாராக இருப்பதாகவும் News7 Tamil வாயிலாக மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது மக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம், மாவட்ட நிர்வாகம் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்தும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அருண் தம்புராஜ் தெரிவித்தார். இதன்படி மேலும் கடலூர் மாவட்டத்துல மீனவர்களுக்காக ஏற்கனவே கடந்த 6ஆம் தேதி அவர்களுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி கடலூர் மாவட்ட மீனவர்கள் வங்கக்கடல் நிலவும் கடல் நிலவும் அசாதாரண சூழல் காரணமாக கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும், அதே போல மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க வேண்டும், மறு உத்தரவு வரும் வரை இதனை கடைபிடிக்க வேண்டும் என்று மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து கடலூர் மாவட்டத்தில் தற்பொழுது நேற்று இரவு முதல் தொடங்கிய மழையானது தற்பொழுது வரை பெய்து வருகிறது. Vivekkumar, News7 Tamil, Cuddalore.